ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 167வது தலைப்பு, உணவும் அதனுடன் தொடர்பு கொண்டோரும் தொடர்ச்சி. ஒரு விஷயத்தை ஓவராகவே மிகைப்படுத்தி சொன்னால்தான் அதில் உரிய அளவுக்காவது கவனம் செலுத்துவார்கள் என்கிற ரீதியில்தான் இந்த கதை உண்டாகியிருக்கிறதென்று தோன்றலாம். கதையில் குருவுக்கு போட்ட போஜனத்தோடு முதல் சம்பந்தமுள்ளவர்கள் அதை சமைத்து பரிமாறின அரண்மனை சிப்பந்திகள். இரண்டாம் சம்பந்தம் குருவுக்கு பிக்ஷை பண்ண நினைத்த ராஜாவுடையது. மூன்றாவதாகத்தான் திருடனின் சம்பந்தம் அதற்கு வருகிறது. அவனுடைய எண்ணம் அதில் ஒட்டி கொண்டிருந்ததென்றால் அதோடு இன்னும் நாலாம் ஐந்தாம் சம்பந்தங்களுள்ள மளிகை கடைக்காரன், விவசாயி ஆகியவர்களின் குணதோஷமும் அதிலே ஒட்டிக்கொண்டுதானே இருக்கும். இதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி சாப்பிடுவதென்றால் பட்டினிதான் கிடக்க வேண்டும் போல தோன்றுகிறது. ரிஷி மூலம் நதி மூலம் என்கிற மாதிரி நாம் சாப்பிடுகிற அரிசியை, கடுகை, வெண்டைக்காயை எவன் எப்படி பயிர் பண்ணி எவன் எப்படி மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்தான் என்றெல்லாம் ஆராய்ந்து கொண்டிருக்க முடியுமா? முடியாதுதான். இதனால்தான் சாஸ்திரத்திலேயே வஸ்துவுக்கே உள்ள நேர் தோஷத்தை கவனிக்க சொல்லிவிட்டு அதில் சம்பந்தப்பட்டவர்களில் மற்றவர்களை ஓரளவு தள்ளிவிட்டு கடைசியில் அதோடு சம்பந்தப்படுகிற இரண்டு பேரை மட்டும் முக்கியமாக கவனிக்க சொல்லியிருக்கிறது. ராவாக, அதாவது கச்சா பொருளாக அரிசி, மற்ற தானியங்கள், காய்கள் முதலானவை எங்கே இருந்து வேண்டுமானாலும் வந்துவிட்டு போகட்டும். நாம் காசு கொடுத்து அதை வாங்குகிற போது இப்படி அதற்காக நாம் ஒரு தியாகத்தை பண்ணிவிடுவதால் அதில் படிந்திருக்கிற மானசீக பரமாணுக்கள் நம்மை தொடாது. அல்லது நம் சொந்த வயலிலோ நாம் இருக்கிற வீட்டு தோட்டத்திலோ அவை விளைந்து வருகிற போது அதன் பொருட்டு நாமே செலவழிக்கிறோம், உழைக்கிறோம், நம் எண்ணத்தையும் கவனத்தையும் கொடுக்கிறோம் என்பதால் அவை ராவாக உள்ளபோது நம்மை பாதிக்காது என்று வைத்து கொள்ளலாம். ஆனாலும் பச்சை தானியத்தையும் கரிகாயையும் நாம் புஜிப்பதற்கு யோக்கியதையாக வேக வைத்தோ பொரித்தோ அரைத்தோ சாப்பாடாக ஆக்கும் சமையல்காரன் யார்? அப்புறம் அதை எடுத்து நமக்கு பரிமாறுவது யார் என்று பார்த்துக்கொள்.
இந்த இரண்டு பேர் சாத்விகமாக இருந்தால்தான் அந்த ஆகாரம் நம் சித்தத்துக்கு நல்லது செய்யும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. கெட்டியாக இருக்கிற தானியத்திலும் பச்சை கரிகாயிலும் விவசாயி, வியாபாரி ஆகியவர்களுடைய எண்ணம் இம்ப்ரெஸ் ஆவதை விட சமையல்காரர், பரிசாரகர் ஆகியவர்களின் எண்ணம் வெந்து குழைந்த ஆகாரத்தில் நன்றாக பதிந்துவிடும் என்று வேண்டுமானால் வைத்து கொள்ளலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.